உள்ள போய் பார்ப்போம். ஐடியா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் கோயில்பட்டிங்க.
கோயில்பட்டி.
ஆமாம், பார்க்க வந்தேன்.
குட்டிகள் வாங்க வந்தீங்களா? எப்படி
வாங்க, எனக்கு வாங்க தெரியும், வியாபாரம் தான் நான் பார்ப்பேன்.
வியாபாரம் பார்ப்பியா?
ஆமாம், நான் இப்போ வேற பிஸ்னஸ் பண்ணுறேன். முதல்ல இதை பார்த்த வந்தோம்.
அப்படியா? சரி சரி சரி. எப்படி இருக்கு சந்தை அன்னைக்கு?
ஆ, பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல. ஓகே ரைட்டு. ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க. காலை கட்டி இருக்கு. சந்தைக்குள்ள போய் பார்ப்போம். வாங்க முத்தண்ண. அவன் நட்ட யாரு கூட செல்வனுக்கா உள்ள? நம்ம அருளுக்கான். ரெண்டும் பாலுடி குட்டி, சின்ன குட்டியா இருக்கு. என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்? அவர்கிட்ட மூணு குட்டி என்ன விலை? 7,500 மூணு குட்டியும். தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். வியாழக்கிழமை காலையில 5 மணிக்கு சந்தை தொடங்கும். ஒரு 9-10 மணி வரைக்கும் சந்தை நடக்கும். உள்ளூர் நாட்டாடுகள், கொடியாடுகள் மட்டும் அதிக அளவில் வரும். செம்மறி கொஞ்சம் குறைவாக தான் வரும் இந்த சந்தைக்கு. எட்டயபுரம் மாதிரி நீங்க நினைச்சு வரக்கூடாது. அதே மாதிரி எட்டயபுரம் மாதிரி இது பெரிய சந்தை இல்லை, உள்ளூர் சந்தை, சிறிய லெவல்ல நடக்கிற சந்தை. வணக்கம் சார், சுரேஷ் மதுரை. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். வணக்கம். சந்தையோட அளவே இவ்வளவுதான். இப்ப நம்ம வாசல்ல நிற்கிறோம். இந்த சைடு அந்த ரெண்டு செட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் கிடக்கு, அந்த கோட்டைச்சோறுக்கிட்ட. அப்படியே சுத்திங்கிட்டு பாத்தீங்கன்னா இதோட சந்தை முடிஞ்சது. சிறிய லெவல்ல நடக்கிற சந்தை தான். என்ன இந்த ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிகளா வரும். உள்ளூர் வியாபாரிகள் நிறைய பேர் வருவாங்க. அதில் நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வரைக்கும் நல்லா இருக்கு. நல்ல குட்டியா இருக்கலாம், நல்ல கலர் குட்டியா இருக்கலாம். இந்த கலர் வந்து செவல புள்ளி அதிகமா இருக்கிறதுனால செம்போர் அப்படிம்பாங்க. வணக்கம் அரவிந்த் மதுரை. நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். சந்தையில் உள்ள ஃபுல் கூட்டம் அவ்வளவுதான். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். பால்ராஜ் நல்லா இருக்கேன். மலேசியாவிலிருந்து பால்ராஜ் அண்ணே வணக்கம்ண்ணே. வாங்க வாங்க. முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? முடியலையா? முடியலையா? எதிர்பார்த்த வேலை இல்லை. ரைட்டு.
அதெல்லாம் சொல்றாங்களான்னு போகலாம்.
இளம்பல்லா.
தாயாடு காமிங்க, காமிச்சிருவோம். தாயாடு காமிச்சாச்சு. தாயாடு அண்ணா வாங்க வாங்க. எப்படி இருக்கு பண்ண? நல்லா இருக்கா? ஆடு நல்லா கிடக்கா? ஆடு கொடுத்துட்டீங்களா? ஏன் பராமரிக்க முடியலையா? சரி சரி சரி. கொடி ஆடு காட்டுங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே அதான் இந்த சந்தையில. மத்த கிராஸ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். எல்லாமே கொடியாடு, கொடியாட்டு கிடா. ஏன்னா உள்ளூர் கிராமத்துல உள்ள மக்கள் வந்து வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் வராங்க. அதனால எல்லாமே இதுல இருக்கிறது பூரா இதான். கொடியாடு அப்படிங்கிறது சில குறிப்பிட்ட கலர் தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இது ஏகப்பட்ட, ஆமா, ஏகப்பட்ட கலர்ல இருக்கும். நிறைய கலர்ல இருக்கும். கருப்புல அந்த போராடு விழுந்துச்சுன்னா அது ஒரு தனியாக டார்க் கலர்ல இருக்கும். எல்லாரும் இந்த கரும்போர் செம்போரை தான் சொல்லுவாங்க. நிறைய கலர்ல இருக்கும். கருப்பாடு வந்திருக்குங்க, கருப்பாடு வந்திருக்கு. இந்த இதுல நின்னுச்சு கொண்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய பெரிய உருப்படிகளா கொண்டு வந்திருந்தாங்க கருப்பாடு. இது வாங்க, கருப்பாடுலாம் இந்த இருக்கு பாருங்க. கருப்பாடு வாங்கண்ணே. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. சே பாத்துருமா நாள் ஆச்சா.
நல்லா நல்லா வித்தியாசமான கலர். என்ன ஆளு மாப்பிள்ளை வெறியில இருக்காரு போல்க. யார் வாங்கியிருக்கா?
நம்ம
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
14.
14. பல்லு போட்டிருக்காதா? ரெண்டு பல்லா? ரெண்டு பல்லு, 14. காயெல்லாம் இறங்கல, நல்லா இருக்கு. 3 கலர்ல இருக்கு. நல்ல வளப்புல தான் இருக்கு. கொம்பு பின் கொம்பு, கால் நல்லா பருங்க, கால் நல்லா பருங்கால். ஆட்டுக்கு போட்டா குட்டி சம்மன் விழும். ஆடும் கிடாவும் நல்லா சூட்டிப்பா இருக்கு. சூப்பர். வேற இதெல்லாம் வாங்கிருக்கீங்கண்ணே?
அந்த இந்த
இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? எல்லாமே நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க.
வளர்ப்புக்கு
வளர்ப்புக்கு
தேனியிலேருந்து வரோம்.
தேனியில இருந்தா?
ஏற்கனவே போன டைம் பார்த்தோம்ல, எட்டயபுரத்தில் பார்த்தோம்ல, செம்பரி ஒரு 50 செம்பரி எடுத்தோம்ல.
சரி சரி. பரவாயில்ல. வெளியூர்ல இருந்து வந்து கொஞ்சம் ஒரிஜினலா தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதான் முக்கியம். தூக்குங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இங்கே தேனிலேருந்து வரோம்ண்ணே.
தெரிய மாட்டேங்குது. இந்த சைடு வாங்க. எங்க இருந்துன்னா?
தேனியிலேருந்து.
தேனியில இருந்து. அண்ணன் பேரு?
கிருஷ்ணன்.
தேனியில இருந்து வந்திருக்காங்க. எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு வாங்கிருக்கீங்க? எவ்வளவு பிளான் பண்ணி வந்தீங்க? தேனியில இருந்து வந்தீங்களா?
இல்லை, நமக்கு வளர்ப்புக்கு அதுக்கு மாதிரி ரேட்டு முன்ன இருந்தால் நல்ல குட்டியாக இருக்கணும்னு சொல்லி வந்தோம்.
சரி, தேனியில இந்த மாதிரி குட்டிகள் இப்ப வாங்கிட்டு போறீங்க. ஒரு எத்தனை 2 4 5 6 குட்டி வாங்கிட்டு போறீங்க. தேனியில உங்ககிட்ட அந்த குட்டியை கேட்டா கொடுப்பீங்களா? ஒரு 500 1000 லாபத்துக்கு? இல்ல கொடுக்க மாட்டீங்களா?
இல்லை, வளர்ப்புக்கு நான் அவ்வளோ தூரம் வந்துட்டு எதுக்கு 500 1000 லாபத்தை கொடுத்துட்டு வளர்ந்துட்டு நம்ம.
ஏதாட்டும் தேனியில என்னன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டி எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டு கேக்குறாங்க, வர முடியலன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கொடுக்கலாம். இல்லை, நம்ம செலவு எல்லாம் போக எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா வச்சு நம்ம கொடுக்கலாம்.
அதை தான் கேக்குறேன். இப்ப ரெண்டு குட்டிக்கு அவங்க வர்றாங்கன்னா அதுக்கான தனி செலவு அதிகமாயிரும், வண்டி பார்க்கணும்.
ஆமாம்,
அதான் கேட்டேன்.
நம்ம தேனியில் இருக்க கேகே ஃபார்ம்னு சொல்லி வச்சுருக்கோம், ஆண்டிப்பட்டியில், தேனி ஆண்டிப்பட்டி.
ஆண்டிப்பட்டியில ஏன்னா 2-3 கால் வந்துச்சு நேத்து எனக்கு தேனியில இருந்து.
ஆமாம், கூகுளில் பார்த்தா வரும்.
ஆண்டிப்பட்டியில இருக்குண்ணே.
ஆமாம், ஆண்டிப்பட்டி.
எங்கன்னு இருக்கு ஆண்டிப்பட்டியில லொகேஷன்?
ஆண்டிப்பட்டியில் வந்து லட்சுமிபுரம்
ஆண்டிப்பட்டி லட்சுமிபுரத்துல லொகேஷன் சொல்லுங்க கரெக்டா.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில்.
ஆண்டிப்பட்டி லட்சுமிபுரம் ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு பக்கத்துல அண்ணன் ஃபார்ம் இருக்கு.
ஆமாம், ஏற்கனவே 50 கடா குட்டி இருக்காங்க.
50 கெடா குட்டி இருக்கு. தேவைப்படுறவங்க போய் வாங்கிக்கோங்க. ரைட். இந்த கெடா வந்து 14ஆ?
14.
14. ஓகேண்ணா, ஓகே. புதிய முதல் செம்மறி ஆடு வருமா? கொடியாடு ரேட்டு எவ்வளவு பிரதர்? கெடா சொல்லுங்க. கேட்டுருவோம். எல்லாம் வாங்கி ஏத்தியாச்சு.
முடிஞ்சுதா? நல்லா இருக்க? சொல்லுங்க, எந்த ஊர் போகுது? ஏ ஊரும் விலையும் சொல்லு. இப்படி அப்படி பக்கத்துல எந்த ஊர்ல இருந்து வரீங்க தம்பி?
ஓட்டப்பிடாரத்துல இருந்து வரேண்ணே.
ஓட்டப்பிடாரம்.
ஆ ஆமா
நல்ல ட்ரைனிங்ல இருக்க புழுக்க. எத்தனை நல்லா பெருசா வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு.
ஆமா. இது கிடாய்.
இது ஆடு, அது கிடாயா?
கிடாய்.
அதை அங்கிட்டு இழுங்க. அம்சமா பிடிச்சிருக்கீங்களா? எதுக்காக இது?
கோயிலுக்கு வாங்கியிருக்கேன்.
கோயிலுக்கு.
ஆமா.
கோயிலுக்குன்னா ஓரளவு மீடியமா பிடிப்பாங்க. நீங்க நல்லா வசம் பிடிச்சிருக்கீங்களா?
நம்மளுக்கு எடைக்கு வரணுங்காட்டி பிடிச்சிருக்கு.
நிறைய கூட்டம் சேர்த்துட்டு போறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ம், என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
35 ரூபா சொன்னாங்கண்ணே.
35,000 சொன்னது.
ஆமா ஆமா. 32 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
32. எவ்வளவு நேரம் ஆச்சு இதை பேரம் பேசி வாங்குறதுக்கு?
ஆ இது ஒரு 10 நிமிஷம் வாங்கியிருப்போம்.
அதுக்குள்ள வாங்கிட்டீங்களா?
ஆமா, வாங்கியாச்சு.
சரி, பல்லு நாலா ஆறா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
ஆமா.
ரைட். இட மதிப்புலாம் நல்லா நிற்கும், சரிக்கு சரியா நிற்கும்.
ஆ.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்? பேரம் பேசி வாங்குறாப்புல இருக்கா? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. ஆமா, எதிர்பார்த்தோட கூட தான் இருக்கு.
அதிகமாக தான் இருக்கு. எதிர்பார்த்ததோட கொஞ்சம் கூட தான் போகுது.
ஆ.
ஓகே, லைவ்ல போட்டாச்சுன்னா 10:45 கிடக்கு நிமிஷத்துல. Tamilarnilam. அவ்வளோதாங்க சந்தை, அவ்வளோதான். இந்த மாசானம் வச்சிருக்கார. வணக்கம் வணக்கம். இருங்க, லைவை கட் பண்ணிக்கிறேன்.
அவங்க சப்ஸ்கிரைப் தான். 3 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
அப்படியா?
Tamilarnilam, தமிழர் விவசாயி, கால்நடை தோழர்.
விவசாயி. ஓகே ஓகே நண்பர்களே, இதோட லைவை முடிக்கிறேன்.
3 சேனல்.
ஆடுகள் வரத்து கம்மியாக தான் இருக்கு. எல்லாம் போயிட்டு வெத்தி போயிட்டு மீண்டும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை டைம் இருந்தால் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.